Hello friends, இன்னைக்கு குழந்தைங்களுக்கு பிடிச்சமான ரெட் சாஸ் பாஸ்தா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு நான்ஸ்டிக் தவால கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு ரெண்டு தக்காளி அரைச்சி அந்த பேஸ்ட்டை ஊற்றிக்கிறேன். மேலே தெறிக்கும், அதனால் பார்த்து செய்யுங்க. இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் உப்பு, காரத்துக்காக ஒரு ஸ்பூன் சாம்பார் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் ஆனியன் பவுடர். இது ஆப்ஷனல் தான், இது இல்லைன்னா விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி ஊற்றின தக்காளியோட பச்சை வாசனை போகட்டும். பாருங்க, சுண்டி அந்த தக்காளியிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். தக்காளியோட புளிப்பு சுவையும் லைட்டாக இனிப்பு சுவையும் சேர்ந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இதில் ரெண்டு ஸ்பூன் கெச்சப் ஊற்றிக்கிறேன். எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலே வேகட்டும். இது ரெட் சாஸ் பாஸ்தா ரெடி ஆயிருச்சு. அடுத்து அதே பாத்திரத்தில் நமக்கு தேவையான காய்கறிகளை வதக்கிக்க போகிறோம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கிறேன். வெங்காயம் இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணிட்டு சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் உடச்சி சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதுலேயும் ஹாஃப் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தில் ஆல்ரெடி கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட் வரும் எண்ணெயில் நல்லா வேகும் பொழுது. அது கூட கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டு, என்கிட்ட கேரட் மட்டும் தான் இருந்துச்சு, அதனால் அதை நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு என்னென்ன கே காய்கள் வேணுமோ அதெல்லாமே போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு அதில் நம்ம அரைச்சி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த ரெட் சாஸ் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட பாஸ்தா சேர்த்துக்கிறேன். வேக வச்ச பாஸ்தா. பாஸ்தா வேக வைக்கும் போதே உப்பு போட்டு வேக வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த வேக வச்ச பாஸ்தா சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. கடைசியாக கசூரி மேத்தி தூவி சர்வ் பண்ணலாம். இதுவும் ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இல்லைன்னா விட்டுருங்க. கொத்தமல்லியை தூவிட்டு சர்வ் பண்ணுங்க. சிம்பிளான குழந்தைங்களுக்கு பிடிச்ச ரெட் சாஸ் பாஸ்தா ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னா எங்களுக்கு சொல்லுங்க.